அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் நடைபெறவுள்ளது இந்த செப்டம்பர் மாதத்தில். தேதி, நேரம் மற்றும் இந்தியாவில் இது தெரியுமா, என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். ஆடியோக்கு போகிறதுக்கு முன்னால் ஒரு சில அறிவிப்புகள். இந்த ஆண்டு நவராத்திரிக்காக நவவிளக்கு வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு வாட்ஸ்அப் குழுவை தொடங்க இருக்கின்றேன். இந்த நவவிளக்கு வாட்ஸ்அப் குழுவில் நவராத்திரி ஒவ்வொரு நாளும் மிக எளிமையாக விளக்கு பூஜை வீட்டில் எப்படி செய்ய வேண்டும், என்ன மந்திரம் சொல்லி இந்த பூஜையை செய்யணும் அப்படிங்கிறத அந்த குழு மூலமாக ஒவ்வொரு நாளும் மிக எளிமையாக உங்களுக்கு வகுப்புகள் நடத்தப் போகின்றேன். இந்த குழுவிற்கு சேவை கட்டணம் உண்டு. என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதே போல் மகாலய அமாவாசை காசியில் நடைபெறும் ஆத்ம மோட்ச சாந்தி பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் என்று நடைபெற உள்ளது. 18/9/2024 புரட்டாசி 2 மகாலயபட்சம் ஆரம்பிக்கிற அன்று இந்த சந்திர கிரகணம் நடைபெற உள்ளது. சரியாக இந்திய நேரப்படி காலை 6:11 காலை 10:17 வரை கிட்டத்தட்ட 4 மணி நேரம் இந்த சந்திர கிரகண நிகழ்வு நடைபெற உள்ளது. இந்த சந்திர கிரகணம் வட அமெரிக்கா, தென் அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, ஐரோப்பியா, இந்திய பெருங்கடல் போன்ற பகுதிகளில் தெரியும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியுமானா தெரியாது. இந்தியாவில் இந்த சந்திர கிரகணம் தெரியாது என்பதால் நாம் எந்த விதமான முன்னேற்பாடுகளும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. இந்த 2024ஆம் வருடத்தினுடைய இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் 18ஆம் தேதி நடைபெறுகின்றது. அது இந்தியாவில் தெரியாது என்பதால் நாம் வேறு எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் மேற்கொள்ள தேவையில்லை என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சந்திர கிரகணம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை அடுத்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். அன்பானவர்களே, வருகின்ற 15ஆம் தேதி நமது அறக்கட்டளையின் சார்பாக ஒரு நாள் வாட்ஸ்அப் குழு ஒன்று செயல்பட இருக்கின்றது. இந்த வாட்ஸ்அப் குழுவில் நவராத்திரியின் ரகசியங்கள், நவராத்திரியின் மகிமைகள், நவராத்திரியில் விளக்கு பூஜை செய்வதால் கிடைக்கும் நன்மைகள், இது போன்ற தகவல்களை ஒரு அறிமுகத்திற்காக அன்று ஒரு நாள் 11 அற்புதமான ஆடியோ பதிவுகளாக வழங்க உள்ளேன். அனுமதி முற்றிலும் இலவசம். இந்த அறிமுக நவராத்திரி விளக்கு மகிமை வாட்ஸ்அப் குழுவிற்கு பதிவு செய்ய விரும்புகிறவங்க இந்த வீடியோவுக்கு கீழே அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கு கொடுத்துருக்கேன். நீங்கள் அந்த குழுவில் இணைந்து கொள்ளலாம். வருகின்ற 15ஆம் தேதி அந்த குழு செயல்படும். ஒரு நாள் அறிமுக வாட்ஸ்அப் குழு. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.